சம்பந்தப்பட்ட விஷயங்கள் தடைகள் கொடுக்கும். தோஷம் வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது தோஷம், செவ்வாய் தோஷம், இதெல்லாம் வந்து தோஷமே கிடையாது. அதை காட்டிலும் கண்ணுக்கு தெரியாத, அதாவது காகவந்தியா தோஷம், மந்தியா தோஷம், விஷகனிகா தோஷம் என்ற ஒரு மூன்று வகையான தோஷம் உண்டு. இந்த விஷகனிகா தோஷம், காகவந்தியா தோஷம் அப்படின்றதுல என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ ஏற்பட்டால் அதற்கு உண்டான கணக்குகள் என்னங்கன்னா, சில பேர் பார்த்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை இருக்கும், கணவனோ மனைவியும் நீண்ட நாள் பிரிஞ்சிருப்பாங்க. அதுபோல என்னன்னா குழந்தைகள் பிறக்காது, தடைபடும். அப்படி குழந்தைகள் பிறந்தாலும் நீண்ட நாட்கள் குழந்தைகள் பிறக்கும். இப்படி தோஷங்கள்ல வந்து திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தோஷங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமான தோஷம், ரகசியமான தோஷம் எதுங்கன்னா காகவதி விஷகனிகா தோஷம், காகவந்தியா தோஷம், மந்தியா தோஷம். இந்த மூன்று தோஷங்கள் தான் ஜோதிட சாஸ்திரத்தில் மறைக்கப்பட்ட தோஷங்கள். இதை பத்தி நீங்க விரிவான விளக்கம் தெரியும்னு சொன்னா, அதாவது மதுரையில பிஎஸ்சி எழுதுற விவாக விஞ்ஞானம்ன்ற ஒரு புஸ்தகம் இருக்குது, அதை வாங்கி படிச்சு பாருங்க, உங்களுக்கு அதனுடைய அருமைகள் தெரியும். அதுபோக பத்து பொருத்தங்கள், இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு என்னமோ சிர பொருத்தம், கண பொருத்தம், மகேந்திர தீக்கித்த ராசி ராசி அதிபதி என்னமோ சொல்றாங்க. ஆனா யோனி பொருத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா முரண்பாடான கருத்துக்கள் எனக்கு தோணுது. ஆராய்ச்சி பண்ணக்கூடிய காலகட்டத்துல முரண்பாடான கருத்துக்கள். யோனின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய இடம் இதை யோனி. இதை வந்து யாருக்குமே மாற்றம் இல்லை. ஆனா யோனி என்பது வந்து பாத்தீங்கன்னா மனிதனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடியதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிருக யோனிகளும் பறவை யோனிகளையும் கொடுத்துருக்கிறாங்க. இது எப்படி அதனுடைய குணாதிசயம், அதனுடைய குணாதிசயத்தோடு அந்த யோனிகள் செயல்படுமா, இல்ல அதனுடைய வீரியத்தோடு செயல்படுமான்றது வந்து பாத்தீங்கன்னா இன்றைக்கு வரைக்கும் தெளிவான விஷயங்கள் இல்லை. கரெக்டா? எல்லாருமே ஜோதிடர் தானே, ஒண்ணும் இல்லை. மிருகசீஷ நட்சத்திரத்துக்கு என்ன யோனிக்கு என்ன என்ன கொடுத்துருக்குறாங்க யாராவது சொல்ல முடியுமா? மிருகசீஷ நட்சத்திரத்துக்கு யோனி கொடுத்தது, யோனிக்கு மிருகசீஷ நட்சத்திரத்துக்கு என்ன விலங்கோ பறவையா உருவ இது கொடுத்துருக்காங்க?
மான்.
இல்லைம்மா,
எருமை.
இல்ல, சாரப்பாம்பு கொடுத்துருக்காங்க.
பாம்பு. கரெக்ட், பாம்பு பாம்பு.
சார் பாம்பு. ஆமாங்க சார்.
சாரப்பாம்பு கொடுத்துருக்காங்க. சாரப்பாம்புக்கும் மனிதனுடைய யோனிக்கும் என்ன சம்பந்தம்? இது திங்க் பண்ணணுமா வேண்டாமா?
ம்.
எதுக்கு ஆறு அறிவு மனுஷன் அறிவு படுத்திருக்கிறார்? நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரோ எழுதி உரையிட்ட போதும். பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா திதிகள்ல சப்தமி தேதியில பிறக்கிறவங்க, அது வளர்பிறை சப்தமி திதியில பிறந்தாங்க. அந்த திதியினுடைய தோஷம் என்ன சொல்லுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, பிறக்கும் பொழுது தாய் தகப்பனை விட்டு பிரியலாம். தாயோடு இருந்தால் தகப்பன் பிரிஞ்சு வருவார், தகப்பனாரோடு இருந்தால் தாயார் பிரிஞ்சு வருவார். சொந்த பந்தங்கள் இருந்தாலும் ஒரு கௌரவ அனாதையாக வாழ வேண்டிய சூழ்நிலையில் சப்தமி திதி பன்னிரண்டு திதியினுடைய விதி. அப்ப என்னென்ன திதிகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் வந்து நவநாகர்களை காட்டிலும் சூரிய ஆத்மகாரன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் சந்திரனும் அவர்கள் இருவரும் செய்யக்கூடிய விஷயங்களுக்கு அந்த திதிதான் ஒரு மனிதனுடைய ஊழ்வினை கர்மாவை நிர்ணயம். அப்ப ஏழாம் பாவகம் பாதிக்கப்படுதுன்னு சொன்னா என்னைய பொறுத்தளவுக்கு ராகு கேது தோஷம் செவ்வாய் தோஷம்ன்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மக்களை வந்து பாத்தீங்கன்னா மண்டைக்குள்ள வந்து ஏற்றி வச்சிருக்காங்களே ஒழிய அதற்கு உண்டான விளக்கம் எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா பயன்படுத்துகிற அந்த ராகு கேது தோஷம் வந்து இது வந்து எதுவும் பண்ணவே கிடையாது. செவ்வாய் என்பது என்னன்னு கேட்டீங்கன்னா ரத்த காரணம், ஒரு ஊக்கம் ஆக்கம். அது மாதிரி என்ன கேட்டீங்கன்னா செயல்பாட்டுக்கு ஒரு கூடிய கணக்கு. செவ்வாயின் சூரியனர் என்ன பன்னிரெண்டு ராசி மண்டலங்கள்ல பதினோரு ராசி மண்டலத்துல மறைமுகமாக செயல்படுறாங்க உங்களுக்கு தெரியுமா? சூரியனும் செவ்வாயே மீன ராசி மண்டலத்தை தவிர பதினோரு ராசி மண்டலத்துல மறைமுகமாக செயல்படுறாங்க உங்களுக்கு தெரியுமா? சூரியன் என்பது யாருன்னு கேட்டால் ஆத்மா. அந்த உயிர் இருந்தாலுமே அது இயங்கணும். செவ்வாய் என்பது யாருன்னு கேட்டீங்கன்னா ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் பேராற்றலையும் இயக்கக்கூடிய தன்மையை கொடுப்பவன் அவன் தான் செவ்வாய். இந்த பூமியில செவ்வாய் இல்லைன்னா எல்லா கிரகங்களுக்கும் வேலையில வீடு போகலாம். ஒரு கார் இருக்குது, அது கார் வாங்கி வச்சோம்னா பைக் ஓட்டு, அது சுக்கிரனுடைய ஆட்டம். அதை கார் வாங்கி வச்சோம்னா சா காலையில் சாயந்தரம் சாமான் போய் கணக்கு பண்ணி ஓட்டத்தர காலம். அப்ப அதை இயக்கிறது யாரு? ஒண்ணும் இல்ல, பணம் சம்பாதிக்கிறான். இந்த பணத்தை சம்பாதிச்சு வீட்டுக்குள்ள போட்டு வச்சுட்டு சோறு திங்காம இருந்தா அது எதுக்கு பணம்? அந்த பணம் செலவு பண்ண முடியல. அப்ப அந்த இயக்கத்திற்கு அதிபதி யாரு? எல்லா கோள்களும் சூரியன் சந்திரன் எல்லா கோள்கள் இருந்தாலும் செவ்வாய் என்ற கிரகம் இல்லாவிடில் மற்ற கோள்களுக்கு வேலையே இல்லை. ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டு வீடு போகலாம். ஏன்னா செவ்வாய் தான் முக்கியம். செவ்வாய் என்பது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்றோம் ரெண்டுல செவ்வாய், நாலுல செவ்வாய், ஆறுல செவ்வாய், எட்டுல செவ்வாய், பன்னெண்டுல செவ்வாய், இன்னொரு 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 பத்து வருஷம் ஆகி போச்சுன்னா இருபத்தி நாலுலயும் செவ்வாய் நம்மளுக்கு செவ்வாய்.